இந்த உலகத்தில் சில சம்பவங்கள் நடக்கும்போது நாமும் ஒரு நிமிஷம் நின்று யோசிப்போம். இது சாதாரணமா நடந்ததா அல்லது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி பின்னால இருக்கா? இன்று அப்படிப்பட்ட மனசை தொடும் உண்மையான ஒரு சம்பவத்தை பார்க்கப் போகிறோம். இது ஒரு பக்தன் தன் குருவின் வார்த்தையை நம்பியபடி நடந்ததன் மூலமாக ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உயிருடன் மீண்ட கதை. இந்த மாதிரி பக்தி நிறைந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்க ஆதரவை தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க, உங்க மனசுக்கு நிறைவு கிடைக்கும். அப்போ கதை தொடங்கட்டுமா? உள்ளேயும் புறம்பேயும் ஆட்சி நடத்தும் அந்த காஞ்சி தெய்வம் நாளை நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து தனது பக்தரை காப்பாற்றிய அந்த மெய்ச்சிலிர்க்க வைக்கும் சம்பவத்தை இப்போது பார்க்கலாம். பெரியவா சின்ன காஞ்சிபுரத்தில் ஒரு சமயம் முகாமிட்டு இருந்தார்கள். எத்தனையோ பக்தர்களும் அதிகாரிகளும் வந்து தரிசனம் செய்த வண்ணம் இருந்தனர். அந்த நேரத்தில் லால்குடி முன்னாள் நீதிபதி தனது மனைவியோடு பெரியவாளை தரிசனம் செய்துவிட்டு விடைபெறுவதற்காக காத்திருந்தார். ஏற்கனவே அவர் திரும்பிப் போவதற்கான ரயில் டிக்கெட் ரிசர்வேஷன் செய்து கொண்டு வந்திருந்தார். பெரியவா முன்னால் கைகட்டி பவ்யமாக நின்ற அந்த பக்தர், இன்னிக்கு ராத்திரி லால்குடி திரும்பணும், பெரியவா உத்தரவு வேண்டும் என்று தெரிவித்தார். அதற்கு பெரியவா எதையும் அதிகமாக சொல்லாமல் ஒரே ஒரு வரியில், நாளைக்கு போலாமே, அவ்வளவுதான். அதற்கு பிறகு எதுவும் பேசாமல் தீர்த்த பிரசாதம் கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்தார். அந்த நீதிபதிக்கு ஒரு பக்கம் வருத்தம், இன்னொரு பக்கம் குழப்பம். என்று ரிசர்வேஷன் செய்துவிட்டேன், அவர் நாளைக்கு புறப்படு என்கிறாரே என்று மனதில் யோசித்து குழம்பினார். அந்த காலத்தில் ரிசர்வேஷன் செஞ்சதும் கான்சல் பண்ணுவது அவ்வளவு எளிதில்லை. அது பெரிய வேலை. அதை நினைத்து பார்த்தாலே அவர் வருத்தமடைந்தார். நாளை சீட் கிடைக்காவிட்டா என்ன செய்வது என்ற பதற்றமும் வந்தது. ஆனால் கடைசியில் ஒரு எண்ணம், பெரியவா சொல்லிட்டாரே, அவரே பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையில் அவர் தூங்கச் சென்றார். அன்று இரவு அவர் செல்ல இருந்த அந்த ரயில் அரியலூர் அருகே மருமையாறு பாலம் கடக்கும்போது ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்பில் சிக்கி கிட்டத்தட்ட இருபத்தைந்து பேர் பலியாகும் பேரதிர்ச்சி. அந்த வருத்தமான செய்தி மறுநாள் காலையில் வெளியானது. இது நடந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி அதிகாலை. நடக்கப் போகும் விபத்தில் இருந்து அந்த பரபிரமமான பெரியவா எவ்வளவு எளிமையான முறையில் ஒரு உயிரை காப்பாற்றினார் என்று அனைவரும் கண்களில் கண்ணீரோடு பேசி தீர்த்தனர். அந்த நீதிபதியின் வாய் முணுமுணுத்தது. சர்வேஸ்வரா, நீ அறியாததும் உண்டோ? உண்மையான பக்தி நிகழ்வுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் லைக், கமெண்ட், ஷேர் எங்களுக்கு பெரிய ஆதரவு. மேலும் இப்படி நிறைய ஆன்மீக கதைகளுடன் உங்களுடன் தொடர்ந்து இருக்கிறோம். இணைந்திருங்கள் K M P Bakthi.